ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சார்லஸ். இப்போ பிசினஸ் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். ஏன்னா ஒரு 6 மாசம் ஒரு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாசம் அந்த ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மியானாலுமே அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ பிசினஸ் நம்ம போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். அவங்களுக்குலாம் ஒன்னே ஒன்று மட்டும் ஒரு சின்ன ஒரு ஐடியா, நீங்க என்ன பண்ணுங்க, வண்டி எடுத்துட்டு சும்மா உங்களுடைய சந்தில இருக்கிற மெயின் ரோட்ல ஒரு சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்களேன். ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்கும், பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், அதுல நிறைய வெஜிடபிள் எல்லாமே இருக்கும். ஆனா அது பக்கத்துல கீழேயே ஒரு இடத்துல என்ன பண்ணா, ஒரு பாட்டிமாவோ யாரோ வயசானவரோ இல்ல ஒரு இளம் வயசுல யாராச்சும் ஒருத்தர் சின்னதா ஒரு பொருள் வித்துட்டு இருப்பாங்க. அதனோட ஃபுல் மதிப்பே ஒரு 500 ரூபாய் 600 ரூபாய் தான் இருக்கும். அது அவங்க வித்தாங்கன்னா 50ல இருந்து 100 ரூபாய் தான் அவங்களோட ப்ராஃபிட்டே வரும். ஒரு நாளைக்கு ஒரு சம்பளம் அவங்க எடுக்கிறது, ஒரு ப்ராஃபிட் எடுக்கிறது ஒரு 100 ரூபாய் தான் இருக்கும். ஸோ அவங்க எந்த நம்பிக்கையில அந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்கன்றது யோசிங்க, ஓகேவா? ஏன்னா நான் 2011 to 12 அந்த ரேஞ்சில் நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இதே தாட் எனக்கு இருந்துச்சு, ஓகேவா? நான் வண்டியில வந்துட்டு இருக்கும்போது, ஏன்னா அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டும் இல்லை, அந்த ஒரு ரொம்ப கஷ்டத்தோட இருந்துட்டு இருக்கும்போது ஒரு பாட்டியம்மா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இதே நம்ம வியாசார்பாடின்னு நினைக்கிறேன், வியாசார்பாடியில ஒரு மெட்டீரியலுக்காக வாங்கலாம்னு போயிட்டு இருக்கேன். அந்த சமயத்துல ஒரு பாட்டியம்மா மொத்த மதிப்பு 100 ரூபாய் தான் இருக்கும், அதை விற்கணுன்ற அவ்வளோ வெயில்ல ஒரு கொடை வச்சு நின்றுட்டு இருந்தாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு கொடுத்துச்சு. எந்த நம்பிக்கையில அவங்க அதை விற்கலாம் வித்துருவேன் அப்படின்னு நம்பிக்கையில இருந்தாங்களோ, ஏன் நம்மளால முடியாது அப்படின்னு ஒரு இன்டென்ஷனோட இருந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே நம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. என்னைக்குமே ஒரே மாதிரி இருக்காது, பிளஸ் ஆர் மைனஸ் வந்து தான் போகும். அதுதான் பிசினஸ். ஸோ ரொம்ப கான்ஃபிடண்டா இருங்க, நம்மளுடைய சக்சஸ் கண்டிப்பா நிரந்தரம் தான். நன்றி, வணக்கம்.